நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கோட ஃபைனல் ரவுண்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவாவும் ஜெஃப்ரியும் தான் லாஸ்ட் டூவாக வந்திருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரையும் பிக் பாஸ் வந்து நீங்கள் யாராவது ரெண்டு பேரை உங்களுக்காக சூஸ் பண்ணி விளையாட வைங்க, இல்லைன்னா இவங்க ரெண்டு பேருனா தான் எந்திரிச்சு ஓடவே மாட்டாங்களே, ஸோ உங்களுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் நம்பிக்கையான ஆட்களை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இப்போ ஜெஃப்ரி என்ன யாரை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ரயானை சூஸ் பண்ணுறாங்க. சிவா யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னா அருணை சூஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு பிக் பாஸ் கேட்குறாரு, சரி அதுக்கான காரணங்களை சொல்லுங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஜெஃப்ரி சொல்கிறாரு, நான் தான் வந்து ரயான் அவுட் பண்ணேன், ஸோ அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல, எனக்கு அந்த கில்ட் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ ரயான் வந்து ஒரு வேளை எடுக்காமல் போனால் கூட என் மனசு சமாதானப்பட்டுக்கும், ஏன்னா நான் தான் அவனை அவுட் பண்ணேனே, சரி அவன் அவுட் பண்ணான்னு எனக்கு நானே கொடுத்த கிஃப்டாக நினச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி ஒரு செம்மையான ரீசன் சொல்கிறாரு. எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகி கிளாப் பண்ணுறாங்க. அப்போ சிவா கிட்ட கேட்ட உடனே சிவா வந்துட்டு எனக்கு அருண் பிக் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டதுக்கு அவர் எனக்காக நம்பிக்கையாக அவர் தான் எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு, ஸோ அவர் எனக்காக நம்பிக்கையாக விளையாடுவாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்துட்டு அருணை கூப்பிடுறாரு. ரெண்டு பேரும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அருண் வந்து கேட்குறாரு, எனக்கு பதிலாக நீ விஜய் விஷால் போறியா அப்படின்னு கேட்கணும். விஜய் விஷால் இல்லை நான் போகல, நீங்களே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரூல்ஸை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கான பொம்மை, அதாவது ரயன் வந்து ஜெஃப்ரி பொம்மையை எடுத்து வைக்கணுமா இல்லை ரயன் வந்து ஆப்போசிட் பொம்மையை வைக்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது பிக் பாஸ் டக்குன்னு பசர் அடிச்சுட்டு ஓடுங்கன்னு சொல்லிட்டாரு. டக்குன்னு ஓடி வந்தேன் ஃபர்ஸ்ட் அருண் கையில் வந்துட்டு ஜெஃப்ரியோட பொம்மை கிடச்சிருச்சு. ஜெஃப்ரியோட பொம்மை கிடைச்ச உடனே அருண் அப்படி கூட இவருக்கு வந்துட்டு இன்னொருத்தர் யார், நம்ம ரயனுக்கு பொம்மை கிடைக்கல. கிடைக்கிறதுக்கு முன்னாடி அருண் கையில் ஜெஃப்ரி பொம்மை கிடச்சிருச்சு. அவர் அப்படி கூலாக நடந்து வந்து வச்சுட்டாரு. வச்சு ஜெஃப்ரி வின் பண்ணிட்டாங்கன்னொடனே எல்லாரும் செம்மையாக ஹாப்பி ஆயிட்டாங்க. யாருமே தடுக்கலை, ஏன்னா யூனிவர்சலாக எல்லாத்துக்குமே ஜெஃப்ரியை பிடிக்கும். ஸோ யாருமே தடுக்கல. அவங்க வந்துட்டு கொண்டு போய் வச்சுட்டாரு. வச்ச உடனே பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்துட்டு எல்லாரும் வந்து ஜெஃப்ரி ஜெஃப்ரின்னு தூக்கி கொண்டாடுறாங்க. அண்ட் சிவகுமார் ஒரு மாதிரி டல் ஆகிட்டாரு. நமக்கே கொஞ்சம் பார்க்கறதுக்கு பாவமாக தான் இருந்துச்சு. அருணை பாருங்க, சத்தியமாக எனக்கு அப்படியே ரொம்ப புல்ல இருக்குதுங்க, சீரியஸாக பாவமாக இருந்துச்சு. தேம்பி தேம்பி அழுறாரு, நான் வந்து அவங்க நம்பிக்கையை உடச்சிட்டேன்னு. ஆனால் சிவகுமார் வந்து இல்லை நீங்கள் ஃபேர் கேம் தான் விளாண்டுருக்கீங்க, it's okay it's ஓகேன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. யார் சமாதானப்படுத்தியும் அருண் வந்து சமாதானம் ஆகவே இல்லை. பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒருத்தர் வந்து நம்மளை நம்புனாங்களே, அவங்க நம்பிக்கையை நம்ம உடச்சிட்டோமேங்கிற மாதிரி செம்மையாக ஃபீல் பண்ணுறாரு. எல்லாரும் சொல்கிறாங்க ரயனா இருந்தால் அப்படி பண்ணியிருக்க மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின்லாம் சொல்கிறாங்க. நீ அதனால தான் அப்படி பண்ணியிருக்க, பரவாயில்ல அவன் பொம்மையை வைக்கட்டும், யார் ஜெயிச்சாலும் பரவாயில்லன்னு கொண்டு வச்ச பார்த்தியா, உன் மனசு தாண்டா பெருசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே அருண் ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி எனக்கு இந்த கேம் பிரச்சனை இல்லை, எனக்கு யார் வந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அப்போவே நான் நினச்சேன் ஜெஃப்ரி வந்து வின்னர் அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன நினச்சேன், டாப் 2ல் வந்து ஜெஃப்ரி அண்ட் அருண் தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால அருண் வந்து பொம்மையை வச்சிருக்காரு போல இருக்கு நான் ஃபஸ்ட்டு அசியூம் பண்ணியிருந்தேன். பட் அவங்க வந்துட்டு அருண் வந்து அப்படியே கொண்டு போய் வச்சுட்டாரு. வச்சுட்டு அவர் இன்னும் அழுகி நிறுத்தலைங்க, லைவ்ல அழுதுகிட்டே இருக்காரு. எல்லாரும் எவ்வளோ சமாதானப்படுத்த ட்ரை பண்ணாங்க. சிவகுமார் கூட சமாதானப்படுத்துறாங்க. என்ன சமாதானமானாலும் அவர் சமாதானம் ஆகவே இல்லை. சௌந்தர்யா வந்துட்டு சொல்கிறாங்க, அந்த மனசு தான் கடவுள்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அருணை சொல்கிறாங்க. ரொம்ப sweet gesture from Arun. And சிவகுமாரும் பரவாயில்ல, ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துக்கிட்டாரு. ஸோ ஃபைனலி நம்ம எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி ஜெஃப்ரி வின்னர் ஆகிட்டாங்க. ஸோ யாரெல்லாம் ரொம்ப குஷியாக இருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.